அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். லவ் பண்ணுறதுக்கான காரணத்தையாவது என்கிட்ட சொல்லுடி. உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்கிறதுக்கு தாண்டி உன்னை இங்கே வர வச்சுருக்கேன். சரி சொல்லு. எனக்கு நாய்னாலே பிடிக்காதுடி. அதான் தெரியுமே மஞ்சு, சீக்கிரமாக மேட்ருக்கு வாடி. எங்கள் வீட்டில் இருக்கிற நாயை நான் திட்டுறப்போ அடிக்கிறப்போ அது என்னை பார்த்து குறைக்கும். நாய்னா குறைக்கணும், அப்போ தான் அது நாய். மேலே சொல்லுடி. அந்த நாய் என்னை பார்த்து குறைக்கிறப்பெல்லாம் எங்கள் அப்பா என்ன சொல்லுவார் தெரியுமா? சொன்னாதானடி தெரியும். நான் சொல்கிறத விட எங்கள் அப்பா லைவில் சொன்னாதாண்டி கேட்குறவங்களுக்கு என்னை பற்றி புரியும். ஃப்ளாஷ்பேக்கா? Okay okay. என்ன அது, மஞ்சுவை பார்த்து பைரவன் குறைச்சிக்கிட்டே இருக்கான். வருவியா, உள்ளே வருவியா? ஆ? அடடா, மஞ்சு பைரவனை போட்டு அடிக்கிறா. மஞ்சு பைரவனை அடிக்காதம்மா. கிச்சனுக்கெல்லாம் வருதுப்பா, அதான் அடித்தேன். நீ பைரவனை அடிக்கிறப்பெல்லாம் அது உன்னை பார்த்து குறைக்கலம்மா. பின்ன என்னை பார்த்து சிரிக்குதா? இல்லைம்மா, மனசு வெறுத்து அது உனக்கு சாபம் விடுது. என்னது சாபமா? ஆமாம் மஞ்சு. இது இந்த நாய் எனக்கு சாபம் விடுதா? அப்படி என்ன பொல்லாத சாபம் அது? என்னை போட்டு அடிக்கிற உனக்கு நாய் பிடிக்கிற ஒருத்தந்தான் மாப்பிள்ளையாக வருவான்னு தாம்மா பைரவன் உனக்கு சாபம் விடுது. அப்பா எனக்கு சிரிப்பு தான் வருது. என்னம்மா நான் சொன்னதை கேட்டு சிரிக்கிற? என்னப்பா சொல்கிறீங்க? உலகத்தில் எங்கேயுமே நடக்காத அதிசயமாக இருக்குதுப்பா. நான் சொல்கிறது உண்மைதாம்மா மஞ்சு. நம்ம சொந்தத்திலேயே அப்படி ஒரு கல்யாணமும் நடந்திருக்குமா? என்னப்பா சொல்கிறீங்க? நம்ம சொந்தத்திலேயே அப்படி ஒரு கல்யாணமா? ஆமாம்மா, பைரவி பைரவின்னு எங்கள் அப்பா வழி சொந்தத்தில் ஒருத்தங்க இப்படித்தான் நாயை தினமும் திட்டுவாங்க, கண்டபடி அடிப்பாங்க. அந்த நாயை அருவருப்பாக நினச்சி வீட்டுக்குள்ளேயே சேர்க்கலியாம். அந்த நாய் தினமும் வெளியே இருந்துட்டே குறைக்குமா. ஒரு நாள் பைரவியோட அப்பா கனவுல அந்த நாய் வந்து, பாரு பரமசிவம், உன் பொண்ணு ஒரு நாயாக பிறந்த என்ன கேவலமாக நினைக்கிறா, தினம் திட்டுறா அடிக்கிறா. என்னால் அதை பொறுத்துக்க முடியல. தினமும் நான் குறைக்கிறதா உன் மக நினச்சிக்கிட்டு இருக்கா. ஆனால் நான் குறைக்கலை, உன் பொண்ணுக்கு சாபம் விடுறேன். என்ன சாபம் தெரியுமா? அப்பா நீங்கள் சொல்கிறது கேட்டால் சிரிப்பு தான் வருது. பொறுமா முழுசாக கேளு. எந்த நாயை அடித்து கொடுமைப்படுத்தி அவள் வெறுக்கிறாளோ அவளுக்கு ஒரு நாய் பிடிக்கிறவன் தான் மாப்பிள்ளையாக வருவான். இதுதான் என்னோட சாபம்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுச்சான்.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.